இப்போ அவரையுமே வந்து கிறிஸ்தவர் அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
அதான் அதான் சொன்னேன், சிறுபான்மையினத்தை சேர்ந்தன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவங்க வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்க. நான் அதை தான் தவறுங்கிறேன். இப்போ ஒரு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அது என்ன சிறுபான்மையினா பெரிய பெரும்பான்மை என்ன? இந்த ஒரு இடம் இது பண்ணணும், இல்லை வந்து ஒரு தண்ணி வசதி வேணும், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அவங்கள வந்து ப்ளீஸ் பண்ணுறதுக்காக லஞ்சம் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் திருப்பதி தேவஸ்தானத்தில் ரூம் போட்டு அங்கே வந்து இவங்களே பெண்ணை அனுப்புவாங்க அப்படிங்கிற விஷயம் ஜூனியர் விடலில் வந்து நான் படித்தது. திருமயிலன்னு சொல்கிறோம்ல, கீழே இருக்கிறது திருப்பதி, பஸ்ஸில் ஏறி மேலே போனோம்னா திருமலை. திருமலை மயிலையில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு விபச்சார கூடங்கள் இருக்குது. அங்கே மொத்தமாக நானூறு விபச்சார பெண்கள் இருக்கிறாங்க. கோயிலை சுற்றி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு பேரை டெஸ்ட் பண்ணதில் இரநூத்தி அறுபத்தெட்டு பேருக்கு வந்து எய்ட்ஸ் இருக்கு. மலைக்கு கீழே இருக்கிறது திருப்பதி. மூவாயிரத்தி ஐநூறு பெண்கள் வந்து விபச்சார தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த செய்தி வந்துருக்கு. காதல் ஜோடி வந்து திருப்பதி திருமயிலுக்கு போய் ரூம் போட்டிருக்கு. பல காதலர்களுக்கு இது ஒரு வழக்கம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பழனி பாதுகாப்பு, திருப்பதி, அதே மாதிரி வேளாங்கண்ணி, இந்த ரெண்டு பேர் ஊழியர்கள் போய் மிரட்டி அவனை அடித்து விரட்டிட்டாங்க. அந்த காதலனை, இந்த பெண்ணை பலாத்காரப்படுத்திட்டாங்க, படுத்தி அதையும் அடித்து விரட்டிட்டாங்க.
மோகன் சி லாசரஸும் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாங்கண்ணியில் விபச்சாரம் அதிகமாக நடக்குது அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருந்தார்.
இப்போ வேளாங்கண்ணியில் நடந்தான்னா, இல்லை வந்து ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தடத்தில் நடந்தான்னா, இந்து வழிபாடு எதில் நடந்தாலும் தவறு நடந்தால் தவறு தான்.
Globe த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் tv somu அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பதி லட்டு விவகாரம், அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு எது கல கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சை. அந்த சர்ச்சையை தாண்டி இது வந்து ஆண்ட அரசு, ஆளுகிற அரசு, இந்துத்துவ அரசியல், இப்படி பல்வேறு கோணங்களில் போயிட்டுருக்குது. அந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? வேறு என்னென்ன பிரச்சனைகள் அங்கே போயிட்டுருக்கு?
கோயிலோ இல்லை மசூதியோ இல்லை சர்ச்சோ, அது எந்த மத வழிபாட்டு தலமாக இருந்தாலும் இந்த மாட்டு கொழுப்பு அப்படிங்கிறது வந்து உடல்நலத்துக்கு கேடு இல்லைன்னே வச்சுக்குவோம். ஒரு பேட்டு பேச்சுக்கு அந்தந்த வழிபாட்டு தலத்துக்கான வழிமுறைகள் இருக்குது, மக்கள் நம்புறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கைக்கு மாறாக இருந்தாலும் அது தவறு தான். ஒரு விஷயம் நல்லது கெட்டது தாண்டி ஒன்று. அடுத்தது வந்து இது உடல்நலத்துக்கு கேடுனா இன்னும் சீரியஸான விஷயம். அதுக்கு அதுக்குள்ளே அரசியல் இருக்குது அப்படின்னா அது அரசியலாகவும் பார்க்கணும். இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பேசுகிறாங்கன்னா, அந்த ஒரு கோயிலுடைய புனிதத்தன்மை போயிடுச்சு அப்படிங்கிறப்ப தான் நம்ம அந்த கோணத்தில் பேச வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்.
கோயில்னு இந்த விஷயம் வந்ததுனால அந்த கோயிலை பற்றி நான் பேசுகிறேன். என்ன புனிதத்தன்மை? புனிதம்னே ஒன்று உலகத்தில் கிடையாது. நீ ஒருத்தன் புனிதம்னு சொல்கிறனால தான் நாலு பேர் இழிவுங்கிற நீ அந்த மனநிலையே தப்பு. அதாவது நான் பேசுகிறது எல்லாமே வந்து ஆதாரத்தோடு தான் நான் பேசுகிறேன். இப்போ ஒரு இந்துத்துவவாதிகளை பார்க்கக்கூடியவங்க வந்து இதை வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் பேசுகிற தகவலை அவங்க செக் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இப்போ ஒரு அர்ஜுன் சம்பத்தாக இருக்கட்டும், ராம ரவிக்குமார் இருக்கட்டும், பிஜேபியில் இருக்கிற நண்பர்கள் எல்லோரும் நண்பர்கள் தான், கருத்து முரண்பாடுங்களை தாண்டி நண்பர்கள் தான், அவங்க வந்து பார்க்கட்டும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்போ ஜூன் மாதம் வந்து சென்னை மருத்துவமனையில் வந்து ஒரு கூட்டம் நடக்குது. சௌமணின்னு சொல்லி ஒரு மருத்துவர் அவங்க வந்து அந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க, அங்கே பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, கோயில்லாம் வழிபாட்டு தலங்கள், வழிபாட்டு தலங்களில் பிரபலமான வழிபாட்டு தலங்கள், பக்தர்கள் கூடக்கூடிய அந்த நகரத்தில் அந்த கோயில் சார்ந்த இடங்கள் தான் விபச்சாரம் அதிகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை நான் சொல்லலை, இதுக்கான எவிடன்ஸோட அறிக்கையோட இருக்குது. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? அதில் அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு வார்த்தை, புண்ணிய ஸ்தலங்கள் அங்கே தான் நடக்குது. அப்போ தெரியுதா புண்ணிய ஸ்தலங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தி பயனீர்னு ரொம்ப ஃபேமஸான இதழ் தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ஃபேமஸான இது. அவங்க வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய புதிய புனித நகரங்கள் எல்லாத்துக்கும் போய் அங்கே என்ன மாதிரியான ஒரு சூழலில் அந்த பக்தர்களுக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்குது இல்லை அப்படின்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க சொன்னது என்னென்னா, ரிஷிகேஷ் இருக்குல்ல, இந்துத்துவ இதில் இந்துத்துவ இல்லை, இந்து மதத்தில் ரொம்ப புனிதமானது. அங்கே இருபத்தெட்டு பேர் வந்து எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவங்க. இவங்க போய் ஆதாரத்தோடு அங்கே இருக்கிற மருத்துவமனைகள் இந்த மாதிரிலாம் விசாரித்து அந்த கோயில் சார்ந்த இடத்துல காசியில் பதினோரு பேர், அலகாபாத்தில் பத்தொம்போது பேர், லக்னோவில் பதினாறு பேர், இத்தனை பேருக்கு எய்ட்ஸ். அப்போ எங்கே என்ன புனிதம்? நீ ஒரு லட்டு மேட்டரை வச்சுக்கிட்டு இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கிறீங்க. இதில் வந்து மீன் கொழுப்பு இருக்குது, மாட்டு கொழுப்பு, அதை விட வந்து கேவலமான விஷயம் இல்லையா அது? ஒரு விபச்சாரம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நோய் பரவறதுக்காக சொல்கிறேன் நான். விபச்சாரம் சரியாக தப்பாங்கிறத விட்டுருங்க, நோய் பரவக்கூடிய ஒரு விஷயம் கோயில் சார்ந்த இடத்துல இருக்கலாமா? அது மட்டும் இல்லை, தினத்தந்தியில் வந்து வந்த ஒரு நியூஸ், ரெண்டாயிரத்தி எட்டில் வந்த நியூஸு, அந்த திருமயிலன்னு சொல்கிறோம்ல, கீழே இருக்கிறது திருப்பதி, பஸ்ஸில் ஏறி மேலே போனோம்னா திருமலை, அது தெரியல அது அந்த ஒரு இது. அந்த திருமலை மயிலையில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு விபச்சார கூடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த எய்ட்ஸ் தடுப்பு அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. அங்கே மொத்தமாக நானூறு விபச்சார பெண்கள் இருக்கிறாங்க எங்கள் கோயிலை சுற்றி. அதை தவிர என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற ஆண்களை டெஸ்ட் பண்ணப்போ ஏழாயிரத்தி அறநூற்றி நாலு பேரை டெஸ்ட் பண்ணதில் இரநூத்தி அறுபத்தெட்டு பேருக்கு வந்து எய்ட்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த திருப்பதி இருக்குது பார்த்தீங்களா, மலைக்கு கீழே இருக்கிறது திருப்பதி, மலைக்கு மேலே இருக்கிறது திருமலை, அங்கே தான் கோயில் இருக்குது, வெங்கடாஜலபதி குடிகொண்டு இருக்கிறார். அவர் கீழே இருக்கிறது திருமலை. அங்கே இருக்கு. அங்கே என்ன இதுன்னா மூவாயிரத்து ஐநூறு பெண்கள் வந்து விபச்சார தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த செய்தி வந்திருக்கு.
எந்த ஆண்டு சார்?
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி தினத்தந்தியில் பதினேழாவது பக்கம். இதை தாண்டி இன்னொரு விஷயம், இது நடந்தது வந்து ஆனந்த விகடனில் வந்தது. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிட்ட ஆனந்த விகடனில் என்னன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு காதல் ஜோடி வந்து திருப்பதி திருமயிலுக்கு போய் ரூம் போட்டிருக்கு. இது என்னென்னா, பல காதலர்களுக்கு இது ஒரு வழக்கம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பழனி பாதுகாப்பு, திருப்பதி, அதே மாதிரி வேளாங்கண்ணி, கிறிஸ்தவ இதாக இருக்கணும் வேளாங்கண்ணி, இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போனால் பிரச்சனை இருக்காது, ரூம் போட்டு தங்கி ஒரு மகிழ்ச்சியாக இருந்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு காதல் ஜோடி அங்கே போயிருக்குது. இது அங்கே தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க, நோட்டம் பார்த்துட்டாங்க. சரி, இப்போ நைட்டு பார்த்தா என்னன்னா, சரி தனியாக தான் தங்குதாது அப்படிங்க பார்த்துட்டு இந்த ரெண்டு பேரும் ஊழியர்கள் போய் மிரட்டி அந்த அவனை அடித்து விரட்டிட்டாங்க அந்த காதலனை. இந்த பெண்ணை பலாத்காரப்படுத்திட்டாங்க. படுத்தி அதையும் அடித்து விரட்டிட்டாங்க. இவங்க வந்து என்ன ஆகுதுன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் அலையுது. ரெண்டாயிரத்தி ஏழுனா உங்களுக்கு செல்ஃபோன் அவ்வளோ பயன்பாடு இல்லாத ஒரு காலகட்டம்.
ஆமாம்.
அதாவது பதினேழு இது ஒரு ஆனால் பதினாறு வருடத்துக்கு முன்னால் செல்ஃபோன் இருந்தது, பெரிய அளவு இதில் அலைஞ்சி திரிஞ்சு இதுங்க வந்து அதுக்கப்புறம் எப்படியோ ஒருத்தரவனை பார்த்துக்கிட்டு கத்தி கதறி அதுக்கப்புறம் காவல்துறையில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்து அந்த ரெண்டு ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கினாங்க, கைது பண்ணாங்க. இதை ஒட்டி விகடனில் வந்த இன்னொரு கட்டுரையும் எனக்கு நினைவுக்கு வருது. என்ன அப்படின்னா ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்கல்ல, விஐபிகள், கோடீஸ்வரர்கள், தொழிலதிபர்கள், அவங்களுக்கு சில காரியங்கள் ஆகிறதுக்கு அரசு உயர் அதிகாரிகளுடைய தயவு தேவை. இந்த சைன் பண்ணணும் முக்கியமானது, இந்த ஒரு இடம் இது பண்ணணும், இல்லை வந்து ஒரு தண்ணி வசதி வேணும், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி அதுக்கு வேணும், இப்படியான விஷயங்கள் நிறையா நடைமுறை இருக்குல்ல. அவங்கள வந்து ப்ளீஸ் பண்ணுறதுக்காக லஞ்சம் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் திருப்பதி தேவஸ்தானத்தில் ரூம் போட்டு அங்கே வந்து இவங்களே பெண்ணை அனுப்புவாங்க அப்படிங்கிற விஷயம் ஜூனியர் விகடனில் வந்து நான் படிச்சிருக்கேன். நான் இந்த விஷயத்தை தவிர மற்ற எல்லாம் வந்தது வந்து விடுதலை பத்திரிகையில் வந்துருக்கு இந்த விஷயங்கள்லாம். நான் இது ஜூனியர் விகடனில் வந்த ரெண்டாவது விஷயம் சொன்னேன்ல, இது நான் படித்ததே படிச்சிருக்கேன். இதெல்லாம் இருக்கிறப்ப என்ன உனக்கு புனிதம்னு கேட்குறேன். நீ லட்டு வந்து இந்த மாதிரி இது தப்பு இருக்கா? ஒரு கோயிலுக்கான புனிதம்ங்கிறதுலாம் நான் வரல. ஆனால் ஒரு நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. நடைமுறையை மீறி இருந்துச்சுன்னா தப்பு தான். அது எந்த மதத்தை நடைமுறையாக இருந்தாலும் சரி. ஏன்னா மக்கள் நம்புறான், நம்பிட்டு போகிறான், அந்த மாதிரி தான் இருக்குன்ட்டு போகிறான். ஒன்று இல்லை உடல்நலம் பாதிக்குதா தப்பு தான், அது வேறு. புனிதம்னு கொண்டு வந்து ஏன் நீ வந்து பிரச்சனையாக்குற? ஒரு தடவை வந்து அங்கே சந்திரபாபு நாயுடும் ஜெகன்மோகன் ரெட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் ரீதியான தேர்தல் ரீதியான ஒரு அரசியல் அந்த பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி மத அரசியலை ஏன் புகுத்துருந்தா நான் கேட்குறேன். இந்த விஷயத்தை அரசியல் படுத்துறதே தப்பு. இதில் மத ரீதியானதை சொல்லி மக்களை பிளவுபடுத்துறது, இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்க. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து சிறுபான்மையினத்தை சேர்ந்தவர், அப்போ அது ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிறது. இது எவ்வளோ இழிவான ஒரு அரசியல் இது.
இப்போ அவரையுமே வந்து கிறிஸ்தவர் அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
அதான் அதான் சொன்னேன், சிறுபான்மையினத்தை சேர்ந்தன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவங்க வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்க. நான் அதை தான் தவறுங்கிறேன். இப்போ ஒரு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அது என்ன சிறுபான்மை என்ன, பெரிய பெரும்பான்மை என்ன, எல்லாருக்கும் இல்லைன்னா எப்படிங்க ஓட்டு போடுவான் முதல்ல?
அதேமாதிரி மோகன் சி லாசரஸும் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாங்கண்ணியில் விபச்சாரம் அதிகமாக நடக்குது அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். பிறகு அதுக்கு எதிர்ப்புகள்லாம் கூட வந்தது.
இதை தான் சொல்கிறேன்னா ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே அதை சொன்னேனே. இப்போ அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அந்த மருத்துவ அதிகாரி, அவங்க எந்த மத சாயமும் பூசியிருக்கிற வாய்ப்பே இல்லை. ஒரு அரசு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா மத வழிபா மக்கள் அதிகமாக கூடக்கூடிய மத வழிபாட்டு தலங்களில் இது நடக்குதுங்கிறாங்க.
சரி சரி.
ஏன்னா அது ஒரு ஒரு வசதி, போலீஸுடைய கண்காணிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா புனித நகரம் அங்கே போயிட்டு வந்து பிடிச்சிக்கிட்டு ஒரு பிரச்சனை பண்ண வேணான்ட்டுன்னு அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ நேரடியாக நம்ம போய் பார்க்கல, ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குங்கிறத கேள்விப்படுறோம்ல. அது பழனியாக இருந்தானா திருப்பதியாக இருந்தானா அதை தடுக்க வேண்டியது அவசியம், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் பெரிய பெரிய குற்றங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழலில் நீ வந்து ஒரு லட்டுக்கு போய் வச்சுக்கிட்டு அதை போய் மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறப்ப தான் நான் இவ்வளோ சொல்ல வேண்டியதாக இருக்குது கோயில்களை பற்றி. அப்போ அது தேவையில்லாத ஒரு விஷயம் தானே அது. இப்படி நடந்திருக்குதா, நீ அஃபீஷியலான ஒரு விஷயமா இப்படி தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அஃபீஷியலாக பண்ண அதை ஒரு பிரச்சனையை ஏன் ஆக்குறேன்னு கேட்குறேன்.
ஒரு மத அரசியலா நான் அதுக்குள்ளே போகல, அது இல்லாமல் இருக்கட்டும், இல்லை உண்மையாகவும் இருக்கட்டும்.
ஜெகன் கூட அந்த பிரச்சனை இல்லைன்னு மறுக்கிறார் அவரும்.
உண்மையாக இருந்தால் நடவடிக்கை முடிஞ்சு போச்சு தானே. இதுக்குள்ள ஒரு மத அரசியலாக கொண்டு போகிறத தான் நான் தவறுங்கிறேன் நான். அதுதான் தவறு. அதை மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு வேலை தானே அது. இதே மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து இப்போ வேளாங்கண்ணியில் நடந்தான்னா, இல்லை வந்து ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தடத்தில் நடந்தான்னா, இந்து வழிபாடு எதில் நடந்தாலும் தவறு நடந்தால் தவறு தான். ஏன்னா அந்த அந்தந்த குறிப்பிட்ட மக்களுக்கான ஒரு மன ரீதியான ஒரு விஷயத்துக்கு எதிராக நடந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்க முடியாது தான்.
அதே பிரச்சனையை ஒட்டி நேற்றுக்கு பழனியில் கூட அதே நிறுவனம் தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க. பிறகு உடனடியாக இல்லை இல்லை நாங்கள் ஆவினில் தான் வாங்குகிறோம் அப்படின்னு அவங்களும் ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, இந்த நான் எதுக்கு நான் அந்த கோணத்தை சொன்னேன்னா, அந்த கோயில்கள் சார்ந்த இடத்துல இல்லை வந்து அந்த இந்து மதத்தை தாண்டின இடங்கள்ல கூட நீங்கள் புனிதம்னு சொன்ன விஷயம் வந்து இல்லை, அதை தாண்டி விபச்சாரம் நடக்குது அப்படின்னு நான் ஏன் சொன்னேன்னா, நீங்கள் சொன்ன மற்ற விஷயத்த அது ஆயிரம் பேர் பேசிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் அது மக்களுக்கு போய் சேர்ற அளவுக்கு சேர்ந்துருச்சு. இந்த கோணம் போகணுங்கிறத நான் அதில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
எது புனிதம் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியா?
அதுதான், அது தேவையில்லை, அது மக்களுக்கே தெரியும். இப்போ ரொம்ப ஃபீலிங்காக போய் ஒரு கோயிலுக்கு போய் கும்பிட்றவனுக்கு கூட அந்த கோயிலை சார்ந்த இடத்துல வந்து தவறு நடக்கிறது தெரியும். வேணா இவன் போகாமல் இருக்கலாம் தப்பு பண்ணாமல், ஆனால் நடக்குதுங்கிறது அவனுக்கு தெரியும் தானே. இந்த மாதிரியான ஒரு சூழலில் எதுக்கு நீ மக்களை பிளவுபடுத்துறதுன்னு தான் நான் என்னுடைய கேள்வி. அதுதான், இதை பண்ண வேணாம். இப்போ மற்றபடி வந்து அது எந்த நிறுவனம் கொடுத்துச்சு, என்ன இது என்ன, அதை இந்த டெக்னிக்கலாக பேசுகிறதெல்லாம் பத்தாயிரம் பேர் இருக்காங்க, பேசட்டும். அதுக்கான விஷயமும் மக்களுக்கு போகணும், அது அவசியமாக அது பேசுகிறாங்க. நான் பார்க்குற கோணம் என்னென்னா, இதை வைத்து ஒரு மத அரசியல் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குது, இதில் நம்ம சுதாரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இருக்குல்ல, அது தேவை.
இந்த அரசியலை பாஜகவினர் தான் எடுக்கிறாங்களா அல்லது அங்கே தெலுங்கு தேசம் கட்சி எடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ தெலுங்கு தேசம் வேற பாஜக வேறன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லையே. இப்போ நடவடிக்கைகள் அவங்களுடைய செயல்பாடெல்லாம் பார்க்குறப்ப, இப்போ துணை முழத்து முதலமைச்சர் அங்கே இருக்கிறவரே பேசுகிற பேச்செல்லாம் பார்க்குறப்ப பாஜக வேறு சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் ஜெகன் கூட பாஜகவை கடுமையாக எதிர்த்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியலையே சார்.
இப்போ ஆமாம், அதாவது ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். அதாவது பல பேருக்கு அது தெரியாது, தெரிந்தவர்கள் குறைவாக இருப்பாங்க. எப்படின்னா, மேற்கு வங்காள மாநிலம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து வங்காளதேசம் இருக்குது.
ஆமாம்,
அங்கேருந்து இங்கே வரக்கூடிய ஒரு நதி, இங்கே நம்ம காவிரி பிரச்சனை மாதிரி அங்கே வந்து அவங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்குது, ரொம்ப காலமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து ஜோதிபாசு அங்கே முதலமைச்சராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி அந்த அப்போ ஷேக் ஹசீனா வாசித்துன்னு சொல்லி அங்கே இப்போ இவங்க அந்த நாட்டுடைய ஒன்றிய தலைமை அமைச்சர் அவங்கள்ட்ட பேசுகிறாரு. ரெண்டு பேரும் பேசி இந்த நதிநீர் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து ரெண்டு மக்களுக்கும் பயனுள்ளதாக தீர்வு பண்ணுறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, நல்லா இருக்குது, நான் கையெழுத்து போடுறேன், நீங்களும் போடுங்க. இல்லைங்க, நான் போட நான் வந்து ஒரு நான் அந்த மாநிலத்தோட முதலமைச்சர், நாங்கள் எங்களுடைய நீங்கள் ஒன்றிய அமைச்சர்னா இங்கே இருக்கிற ஒன்றிய அமைச்சர் தாங்க போடணும். அப்போ அங்கே தேவிலால் நீங்கள் வாங்க அப்படின்னு டெல்லிக்கு வர்றாங்க. தேவிலால்கிட்ட ஜோதிபாஸ் சொல்கிறாரு, நாங்கள் பேசி முடிச்சிட்டோம், எங்கள் மாநிலத்துக்கு இது நல்லது, அவங்க நாட்டுக்கு நல்லது, கையெழுத்து போடுங்க. போடுறாரு. என்ன காரணம்னா, ஜோதிபாசு மேலே வந்து ஊழல் வழக்கு இல்லை,
நீண்ட காலம் ஆட்சி புரிந்தவர்,
ஊழல், ஆமாம், ஊழல் வழக்கு இல்லை. இப்போ ஊழல் பண்ணுற ஆள் ஒரு நியாயமான கோரிக்கையுடைய ஒரு ஒன்றிய தலைமை அமைச்சரை பார்க்க போகிறாருன்னு வைப்போம். அது ஒன்றிய தலைமை அமைச்சருக்கு பிடிக்கல. இவன் வந்து நீ என்ன ஒழுங்காக்கலாங்கலாம் கேட்க, அதெல்லாம் ஹை லெவல்லலாம் கேட்க மாட்டாங்க. அப்படி அவங்க கோரிக்கையா, சரி வெள்ளத்து தான் யார்? ஒன்றிய தலைமை அமைச்சர் பெல் அழுத்துவார். அது என்ன அந்த பியூனோ அது வர்றாங்க, கண்ணா கட்டுவார். இவர் வரத்துக்கு முன்னாடியே தான் பேசி வச்சுருவாங்க. அவர் ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வர்றார். ஆ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஃபைலை புரட்டுவார். இந்த ஃபைல் என்னன்னா இவர் பண்ண ஊழலுக்கான ஃபைலாக இருக்கும். அப்போ போனவன் என்ன செய்வான், தன்னுடைய பிரச்சனையை பார்ப்பானா, ஐயோ அந்த ஃபைல் வந்துருமே அப்படின்னு அந்த பயத்தில் பார்ப்பானா, நாட்டு பிரச்சனையை பார்ப்பானா? இந்த பிரச்சனை தான் இருக்குது எல்லா இடத்துலையும். அது விதிவிலக்காக ஜோதிபாஸ் இருந்தார்ல, அந்த ஜோதிபாசும் இங்கே இல்லை. அது ஜெகன்மோகன் ரெட்டியும் இல்லை, சந்திரமோகன் நாயுடு இல்லை.
சரி சரி சரி.
அதனால தான் அவரும் எதுக்கல. இதை நான் வந்து நாளைக்கு காங்கிரஸ் வந்து அங்கே தலைமை இடத்துல வந்துச்சுன்னா அங்கே இங்கே இப்படி அண்டி தானே இருப்பாங்க. அந்த மாதிரி தானே சூழல் இருக்குது. அதுக்கு தான் சொன்னேன், ஜோதிபாஸை பற்றி பல பேருக்கு தெரியாது இந்த சம்பவம், அதுக்காக சொன்னது.
நிச்சயமா
அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க முதலமைச்சர். அப்படி இருந்தாங்கன்னா மக்களுக்கு நல்லது. அப்படி இல்லை.
சார். அதே போல் திரைப்படங்கள் வந்து சாதியம் சார்ந்த திரைப்படங்கள், சாதிய ஒழிப்பு பற்றின திரைப்படங்கள், ஏன்னா சமீபத்தில் இது சம்மந்தமான படங்கள் நிறைய வந்திருக்கு. இதை எப்படி ஒட்டி பார்க்குறீங்க?
உண்மைதான். நம்ம ஒரு அரசியல் ரீதியான ஒரு பேசுனா கூட இதுவும் இந்த அரசியல் தானே, அது சம்மந்தமான ஒரு விஷயம் இதில் பேசலாம், தப்பு இல்லை. உண்மையில் நல்ல ஒரு கேள்வி, அவசியம் நம்ம பேசணும். அது அதாவது இந்த ஜாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக படங்கள் நிறையா வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், பாராட்டினதை. இப்போ பல பேர் சொல்கிறாங்க பா ரஞ்சித் வந்து தான் அதை ஆரம்பித்தார், மாரிதில் வந்து, அப்படிலாம் இல்லை, பல காலமாக வந்துட்டு இருக்குது. இவங்க வந்ததுக்கப்புறம் சினிமாவை தாண்டி நிறையா பேசுகிறாங்க அவங்க. தவிர இப்போ ஊடகம் பெருத்து போச்சு, சோசியல் மீடியா. அதனால் வந்து என்னென்னா இவங்க ஒரு படம் வந்துட்டு ஒரு பத்து நாள் இல்லை இருபது நாள் இல்லை ஒரு நூறு நாளாக ஓடட்டுமே, இவங்க பேசின பேச்சே ஆயிரம் நாள் ஓடிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். அதனால நிறையா இது பண்ண மாதிரி தெரியுது. தவிர வந்து பார்த்திங்கன்னா நிறையா வர வேண்டிய அவசியமும் இருக்குது. இப்போ சமீபத்திலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம், ரொம்ப அருமையான ஒரு திரைப்படம் அது. ஒரு ஒரு மேல் பூச்சி இல்லாமல் ஒரு இயல்பான ஒரு ரசிக்கத்தக்க ஒரு சினிமாவுக்குன்னு ஒரு சட்ட ஒரு இது வச்சுருப்பாங்கல்ல, அந்த வரையறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்குது. அது மாதிரி நந்தன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இப்படி வந்திருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் இந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஜாதி ஒடுக்குமுறைக்கு காரணம் வந்து எல்லாருக்கும் தெரியும், எது? ஜாதி. இந்த ஜாதிக்கு காரணம் மதம், மதத்துக்கு காரணம் கடவுள். அதனால தான்டா நான் கடவுளை எதிர்க்கிறேன்னாரு பெரியார். ஆக உண்மையாகவே ஜாதியை ஒழிக்கணும், அந்த ஒடுக்குமுறையெல்லாம் எதிர்க்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் கடவுளை வந்து மறுக்கணும். அதுக்காக தான் பெரியார் மறுது. அது வந்து பெரியார் சொன்னதுனால தான் சொல்லல, அவர் சொன்னது நிதர்சனம், உண்மை. ஆனால் இவங்க எடுக்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் படத்தில் வந்து சாமி வருது, கடவுள். இந்த நந்தன் ஒரு படம் எடுத்திருக்கிறார் இப்போ இரா சரவணன்ட்டு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்ல ஒரு இது யதார்த்தமான பிரச்சனை எடுத்திருக்காரு, அவசியமான ஒரு பிரச்சனை. ஆனால் அதுலேயும் இந்த கோயில் சார்ந்த விஷயங்கள் வருது. பா ரஞ்சித்துக்கு என்ன பிரச்சனை, வெட்டப்பட்ட தலை வந்து விஷ்ணு கடவுளா புத்தர் கடவுளா அப்படிங்கிறது அவருக்கு பிரச்சனை. இப்படி நீங்கள் கடவுள் கடவுள்னு இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி ஜாதி பிடிக்கும்? அடி அடிப்படை அதாவது ஒரு சிரங்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் சிரங்கை வந்து ஒன்றுமே பண்ணால் மேலே கச்சி கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா புண்ணு பெருத்து போய் காலே போயிடும். அந்த அதை சிரங்கை நோண்டி எடுக்கணும்ல, அதை தான் வந்து பெரியார் பண்ணார். அதை இவங்க யாரும் பண்ணுறதே இல்லை.
இது எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ சின்ன வயசுலாம் அந்த காலத்துலாம் பார்த்து பார்த்துருப்பீங்க, நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம். மாட்டு வண்டி ஓடுறப்ப மாட்டு வண்டி ஃபேமிலியாக போவாங்க, மாட்டு வண்டி ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருப்பார். அந்த சின்ன பசங்க போனாங்கன்னா முன்னாடி போய் உட்காந்துக்குவோம், ஆசையாக முன்னாடி போய் உட்காந்துக்கணும், வேடிக்கை பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு இவனுக்கும் வந்து அவர் ஹை ஹைன்னு ஓட்டுறாரா, இவனுக்கு ஒரு ஆசை வரும், ஏ நம்மளும் ஓட்டணும் அப்படின்ட்டு அப்படியே பார்ப்பான். கேட்க பயமாக இருக்கும். அவர் எத்தனை தடவை வண்டி ஓட்டிருப்பார், எத்தனை பேர் இவருக்கு புரியும். சின்ன பையன், நீ ஓட்டுறியா அப்படிம்பாரு. ஆ ஓட்டுறேம்மா, சரி இந்தா அந்த லகானை கொடுத்துருவாரு. அந்த லகானை வந்து ஒரு இத்தனோடு நுனிதான் இருக்கும், இவர் கையில் தான் கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அந்த சின்ன பையனுக்கு என்ன நினைப்புனா, ஏ நம்ம பெரிய ஆளாயிட்டோம், நம்ம தான் வண்டி ஓட்டுறோம், மாடு நம்ம சொல்கிறத கேட்க. அப்படிப்பட்ட விவரம் தெரியாத புரட்சியாளர்களாக அவங்க இருக்காங்க. ஏதோ ஒரு புரட்சி பண்ணிட்டு இப்போ வரக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் தமிழில் ஜாதி ஒழிப்பு படம்னு எதுவுமே வந்தது கிடையாது. அதை இயக்குன எவனும் புரட்சியாளரும் கிடையாது. நீ முதல்ல கடவுள் ஒழிப்பை நீ பேசினீன்னா தான் நீ புரட்சியாளர் உண்மையான. அதுக்கு வந்து ஆனால் அறிவும் இங்கே வந்து இல்லை, நேர்மையும் இல்லை, துணிச்சலும் இல்லை. விதிவிலக்காக ஒரு ஆள் இருந்தான், யாருன்னா வேலு பிரபாகரன். அந்த ஆள் தான் தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே ஜாதி ஒழிப்பு, கடவுள் ஒழிப்பு, ஒட்டுமொத்த மூடநம்பிக்கை ஒழிப்புக்காக ஒரு படம் எடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. படத்து பேரே கடவுள். அந்த மாதிரி படம் வச்சு அந்த கடவுள்னு பேரை வச்சு படம் எடுக்கிறதுக்கே அவனுக்கு தைரியம் கிடையாது, எடுத்தார். அதில் இன்னொரு அறிவார்ந்த ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். என்னன்னா, கடவுள் இல்லைன்னு சொன்னால் பெரும்பாலான மக்கள் வந்து அதை வேறு மாதிரி பார்ப்பான்ட்டு அந்த சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் சொல்லிட்டு கிளைமாக்ஸில் என்ன தெரியுமா சொல்லுவார், அவர் கருத்துக்கு முரண்பாடாக ஏமாத்தலை, என்ன சொல்லுவாங்க, கடவுள் தேவையில்லைன்னு முடிச்சிருப்பார். அது இயக்குனர் இருக்குது. அதனால் தமிழில் வந்த சாதி ஒழிப்பு திரைப்படம்னா ஒன்றே ஒன்று தான், வேற எவனும் சொல்லிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. கேட்டால் இவன் இன்னும் பெருசாக வந்து இன்னும் பெரிய புரட்சி பண்ண மாதிரி மீட்டிங்லாம் பேசுறான். படம் எடுக்கிறது மூணு மணி நேரம்னா இவன் முந்நூறு மணி நேரம் பேசுகிறான். நாங்கள் இப்படி எடுத்தோம், அப்படி எடுத்தோம், இது பண்ணோம் போனோம் தான் தெரியுமா, ராஜராஜ சோழன் எடுக்கிறான், இங்கே எடுக்கிறான், என்ன சாதிச்சுட்டு நீ? ஒன்றும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது இந்த படங்கள்லாம். இதனால ஜாதி ஒழிய போகிறதும் கிடையாது. நீ அடிப்படையான விஷயத்தையே விட்டுட்ட, அதுக்கான அறிவே இல்லையே, எது மூலம் என்ன அடிப்படையே இல்லையா, அது ஒருத்தனுக்கு தான் இருந்துச்சு அந்த அறிவு வேலு பிரபாகரன். அதனால் இந்த ஜாதி ஒழிப்பு படங்கள் நிறையா வரட்டும், அதை வந்து அதோடைய அடிநாதமான கடவுள் மறுப்பை சொல்லக்கூடிய படங்களாக இனிமையாவது வரட்டும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.